அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2025 இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற 2025ஆம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அருள் புரியட்டும் என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு, சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2025 15/5/2025 அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி 15/5/2025. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு 4.5 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த 4.5 மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து 5வது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். 5 மாதம் வரைக்கும் 80% நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 19/5/2025. ஸோ 5வது மாதம் மே மாதத்திலேயே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி, 19ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா 30/3/2025 அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ 3வது மாதம் சனி பயிற்சி 30/3/2025, 5வது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ 5வது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த 3 கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த 5வது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி 4.5 மாதம், இந்த 4.5 மாதத்தில் என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த 2025ஆம் ஆண்டுல நடக்கிறதுக்கு, ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 2025 இந்த புத்தாண்டு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வித்தை திறமைக்கு அவன் அருள் தேவை. அதாவது அவன் அருள் தேவைக்குரிய ஆண்டு. அப்போ அவன் அருள் கண்டிப்பாக தேவை, அவன் அருள் தேவைக்குரிய ஆண்டு அப்படின்னு தான் போட்டிருக்கேன். அதில் ஆக்சுவலாக வித்தை திறமைக்காக அவன் அருள் இருந்துருச்சுன்னா அந்த வித்தை திறமையை வச்சு புழைச்சிக்குவீங்க, தப்பிச்சுக்குவீங்க. உங்களுக்கான அந்த சதவீதம் நற்பலன்கள் அப்படின்னு எவ்வளவு நடக்கும் அப்படின்னா ஜஸ்ட் 40% தான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஃபெயில் மார்க்கு தான், நான் தான் ஜஸ்ட் பாஸ் மார்க் போட்டிருக்கேன். இது எதுக்குன்னா உங்களை கீழே இறக்கி மன ஒரு வீக் ஆகிறதுக்கு சொல்கிறதில்ல, எச்சரிக்கைக்காக சொல்கிறது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு. ஏன் இதை மாதிரி கொடுக்குறேன்? இருக்கிறதுலையே கம்மியான மார்க்கு இந்த மீன லக்னம் அந்த மீன ராசிக்கு தான். ஜஸ்ட் பாஸ் மார்க்கு 40% கொடுத்துருக்கேன். வித்தை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும், கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னா மெடிடேட் பண்ணுறப்ப தான். அதனால தான் அவன் அருள் தேவைக்குரிய ஆண்டுன்னு, அவன் அருள் தேவை உங்களுக்கு. அப்போதான் வித்தை திறமை வெளிப்படுற மாதிரி சூழலும் உங்க உள்ளுக்குள்ள இருந்து அவன் வித்தை திறமையை வெளிப்படுத்த வைப்பான். இல்லாட்டி கொஞ்சம் சுமாரா இருக்கு. ஏன் அது மாதிரி சொல்றேன் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது 1/1/2025 இந்த நைட்டு 12 மணி நள்ளிரவு முடிஞ்ச பிறகு என்ன லக்னம் ஓடிட்டு இருக்குன்னாக்கா, 10வது உங்க லக்னத்துக்கு 10வது லக்னமான தனுசு லக்னத்துல அந்த புத்தாண்டு பிறக்குது. இப்போ அந்தஸ்து, மரியாதை, வித்தை, திறமை உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் இடத்துல இருக்கார் புத்தாண்டு பிறக்கும் பொழுது. அடுத்து 4ஆம் இடம் போய் தன்னுடைய சொந்த வீட்டையே பார்ப்பார். அப்ப வித்தை திறமை வழியா அந்தஸ்து மரியாதை உயரக்கூடிய ஆண்டு இது. 5வது மாதத்துக்கு அப்புறம் ஒரு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆன பிறகு இருந்தாலும் அதுவும் ஃபேவரபிளான பிளேஸ் இல்லை. இப்போ 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் அன்ஃபேவரபிள். முயற்சிகளில் தடுமாற்றம், குழப்பம், ஒரு தைரியம் இல்லாத தன்மை, அப்புறம் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு தைரியமாக பேசி சில விஷயங்களை சமாளிக்கிறது இப்படின்னு ஒரு குழப்பவாதியாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெறப்ப நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு. குருனா இதான் முறை, ஒழுங்கு, நியாய, தர்மம் அப்படின்லாம் பார்க்கக்கூடியவர்.
நீங்கள் இந்த வக்ரம் பெறுறப்ப கொஞ்சம் அதெல்லாம் விட்றா, ஏதோ பிழைப்பை நடத்துறதுக்கு என்ன செய்யணும், நியாய தர்மத்தை பார்த்துட்டு இருந்தா நம்மளை இழிச்சவாயின்ட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு இப்படி இப்படி நடக்கிற மாதிரி வரும். அண்டு அர்த்தாஷ்டம குருவாக 15/5/2025 அன்று வருகிறார். அதுவும் கொஞ்சம் சுமாராக இருக்குது. இந்த லக்னாதிபதியான குரு பகவான் அந்த அளவுக்கு வலிமையற்று இருக்கிறார். அதனால தான் இந்த ஆண்டு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால தான் பிலோ 40% போட்டிருக்கேன். அந்த அந்த முகூர்த்தம் போல பார்க்கணும். நம்ம அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அந்த 5 குறையவன் 10ல் இருக்கிறது சூப்பர். அதில் ஒரு 4ல் ஒரு கோளும் இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அவன் அருளால் நிகழும். அதனால தான் அவன் அருள் தேவைக்குரிய ஆண்டு அப்படின்ட்டேன். எது உங்கள் வித்தை திறமை வெளிப்படுத்துவதற்காக அதற்கேற்ற சூழல் வருது. உங்கள்கிட்ட உள்ளுக்குள்ளே இருந்து அவர் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் தூண்டுவார். சூப்பராக இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது 5ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறது நினைத்ததை முடிப்பவன்னே உங்களை சொல்லணும். அடுத்த இதில் இப்போ கும்ப லக்னத்துக்கு அது மாதிரி வந்துச்சு, இப்போ உங்களுக்கும் அது மாதிரி இருக்கு. 5ஆம் இடத்ததிபதி வலுக்கிறார். மற்ற இதெல்லாம் இல்லாட்டி என்னமோப்பா ஒரு மாதிரி கஷ்டம், பிரச்சனை, சிக்கல் தான் இருந்தாலும் கடவுள் அருள் தப்பிச்சிட்டேன், எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், சக்ஸஸ் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த 5க்குரியவன் வலுக்கிறப்ப அதிர்ஷ்டகரமான ஆண்டு. ஆனால் கோச்சார ரீதியாக அந்த அளவுக்கு நல்லா இல்லை. எது முக்கியமான கோள்கள்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்குது. அதுவும் 5வது மாதத்துக்கு அப்புறம் முக்கியமான கோள்களான இந்த சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், அந்த அந்த செட்டு, அந்த 4 கோள்களுமே உங்களுக்கு அன்ஃபேவரபிள் பிளேஸுக்கு போகுது. அதனால தான் ஃபெயில் மார்க்கு போடணும். ஆக்சுவலாக 40% போட்டிருக்கேன். ஏன்னா அந்த 5க்குரியவன் 10ல் இருக்கிறது அந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பெரிய அறிவாளி, ரொம்ப சேஃப்டி பிளே, தன்னுடைய சுகம் சந்தோஷம் நிம்மதி கெட்டக்கூடாதுன்னு அப்படி பண்ணாமல் கொஞ்சம் பொதுநல நோக்கோடு கூட இருக்கிறவங்க, மற்றவங்க, தெரிஞ்சவங்க எல்லோருக்கும் அப்படி உதவி செய்கிற மனப்பான்மையோடு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட் வரும். ஸோ 5க்குரியவன் சூப்பராக இருக்கான் இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது. அண்டு 9க்குரியவன் அவன் நீச்சமாகறான் 5ஆம் இடத்துல. அது கொஞ்சம் சுமார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் தான் நல்லது. கோணாதிபதி கோணத்திலேயே இருக்கிறது சுமாரான அமைப்பு. மேலும் அவன் நீச்சமாக இருக்கிறது ரொம்ப சுமார். ஆனால் அதில் ஒரு பியூட்டி என்னன்னா, அந்த நியூ இயர் பிறக்கிறப்ப அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஸோ 5, 9க்குரியவர்கள் இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது சூப்பராக இருக்காங்க. அதனால ஆச்சரியங்கள் கண்டிப்பாக நிகழும் அவன் அருளால்.
ஸோ அதனால தான் உங்களுக்கு டைட்டிலே அறிவுறுத்தலே என்னன்னா, அவன் அருள் தேவைக்குரிய ஆண்டு. அவன் அருள் தேவை, அதுக்குரிய ஆண்டு. அவன் அருளை பெறறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். இப்போ அதை கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் இந்த வித்தை திறமை அப்போ தான் வெளிப்படும். அதற்கேற்ற சூழல் அமையும். உங்கள் வித்தை திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி பண்ண முடியும் அவன் அருள் இருந்தால் தான். ஸோ அந்த ஒரு ப்ளஸ் தாங்க இருக்குது. பட் நியூ இயர் ஸ்டார்ட் ஆகிறப்ப இந்த குரு பகவான் ஸ்டார்ட் ஆகிறப்பையும் சரியில்லை. 15/5 15/5 15/5/2025க்கு அப்புறமும் அர்த்தாஷ்டம் குருவாக சரியில்லாமல் இருக்கார். அண்டு சனி பகவானும் 7.5ல விரயச்சனியில் இருந்துட்டுருக்கார். அவர் 30/3/2025 வரைக்கும் 7.5ல விரயச்சனியாக இருந்தவர் ஜென்ம சனியாக உடம்பப்படுத்துகிற மாதிரி பண்ணுவார். அப்போ உடல் ரீதியாக கவனம் தேவை. சாப்பாடு விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக பார்த்துக்கணும். சின்னதாக ஒரு சிம்டம் ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா கையோடு போய் காட்டிடணும். இல்லாட்டி உடம்பை ரொம்ப படுத்துவார், சிக்கல்கள் வரும். அவன் லாபாதிபதியாகவும் வர்றதால விரையாதிபதியாகவும் வர்றதால காசு வருது, வந்தது எங்கே போணுச்சுன்னே தெரியலங்கிற மாதிரி போகும். முறையற்ற இல்லாட்டி தேவையற்ற வழிகள்லாம் அந்த விரயமாகிற மாதிரி ஆகும். அதை கவனமாக வச்சுக்கணும். 5வது மாதத்துக்கு அப்புறம் உடம்ப கவனிச்சுக்கணும். அதாவது 5வது மாதம் இல்லை, 3வது மாதமே 30/3/2025க்கு அப்புறமே அவர் மாறுறார். மற்ற 2 கோள்கள் தான் 5வது மாதம் மாறுது. 30/3/2025க்கு அப்புறமே உடம்பை கவனிச்சிக்கணும். உடம்பை ஒழுங்காக சாப்பிட்றது, அந்த டயத்துக்கு ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறது, வெளி இடங்களில் சாப்பிடாமையும் ரொம்ப கவனமாக பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா உடம்பை படுத்தாது. கிட்டத்தட்ட 7 மாதங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டில் அவர் ஜென்ம சனியாக இருப்பது கொஞ்சம் சுமார் தான். ஒரு தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, உடம்பு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, இது சரியில்லை, என்னென்ன வியாதின்னு தெரியல. என்ன நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க. வெட்டி செலவு, டெஸ்டிங்கு அது இதுன்னு செலவாகுமே ஒழிய வியாதியை கண்டுபிடிக்க முடியல. எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி அப்படிலாம் படுத்தும். ஸோ சனி பகவானும் அன்ஃபேவரபுளாக இருக்கார். அண்டு ராகு கேது இதுவரையிலுக்கும் லக்னத்தில் இருந்து, லக்னத்தில் ராகு 7ஆம் இடத்துல கேது இப்படி இருந்தவர் அடுத்து எப்படி மாறுறாரு அப்படின்னாக்கா 12ஆம் இடம் லக்னத்தில் இருந்தவர் இப்போ 12க்கு ராகு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். இது 6ஆம் இடத்துக்கு போகுது. ஸோ இந்த ஒரு ப்ளஸ் இருக்குங்க.
அதாவது மீன லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு அந்த கேது வர்றது மட்டும் ப்ளஸ். இப்போ குரு சனி சரியில்லை, ராகுவும் சுமார் விரயத்தை கொடுப்பார். ஓரளவு உங்கள் செயல்பாட்டில் வித்தை திறமையை வெளிப்படுத்துவது, அதை வெற்றிகரமாக மாற்றுவது. ஏன்னா கேது வந்து யோசனை பண்ண வைப்பார், ஆராய்ச்சி பண்ணுவார், மைண்டு சும்மாவே இருக்காது அவங்களுக்கு. 6ஆம் இடத்துல அந்த கேது இருக்கிறப்ப செயல்பாட்டுகளில் பல குழப்பங்கள், பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் கொடுப்பார். இருந்தாலும் கேது செவ்வாயை போன்று வேலை செய்கிறவர். அவர் செவ்வாய் யார் அப்படின்னா 2 9 கூடையவர், முழு சுவர் உங்களுக்கு. அது நிழல் செவ்வாய்ங்கிறதால எதிர்பாராம நல்ல விஷயங்கள் நடக்கிறது, மறைமுகமான உதவிகள், இல்லை எப்படி இது நடந்துச்சுன்னே தெரியாமல் சக்ஸஸ் கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது, இப்படிலாம் இந்த கேது பண்ணுறார். ஸோ இந்த இதில் இந்த கேது மாத்திரம் இந்த 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. மற்ற 3 கோள்களும் அன்ஃபேவரபுளாக தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் ஜஸ்ட்டு இந்த கேதுவால் தான் ஜஸ்ட் 40 மார்க் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. 5 9 புத்தாண்டு அப்போ நல்லா இருக்குங்கிறதால ஓரளவு தப்பிச்சுக்கலாம், பாஸ் மார்க் வாங்கிடுவீங்க. இல்லை ஃபெயில்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி, சிக்கலாகிற மாதிரி, அதாவது எடுத்த முயற்சியில் அதை பின்விளைவுகளை சந்திக்கிற மாதிரிலாம் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்கள் லக்னம் ராசிக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குது. கேது மட்டுமே 6ஆம் இடத்திலிருந்து வெற்றி பெற செய்வார். ஓடிக்கிட்டு இருங்க, உங்கள் வித்தை திறமையை காட்டுங்க. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணாதான் அதுக்கேற்ற சூழல் வரும். நான் ரெடியாக தான்ப்பா இருக்கேன், என்னை யார் கூப்பிட்றா, எனக்கு யார் வேலை தர்றா, வேலை கிடைக்கல, ஒரு இல்லாட்டி நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. பெரியவங்க வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மரியாதை இல்லை, குடும்பத்தில் உள்ளவங்களே மதிக்கல, அப்புறம் எப்படி ஃப்ரெண்ட்ஸு வெளி ஆளுங்க எப்படி மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி மன வருத்தம், நிம்மதி இல்லாத, தூக்கம் இல்லைன்னு மாதிரிலாம் வரும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. அது என்ன வயசானால், சின்ன பசங்க, ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கடுமையாக உழைப்பை போட்டுருணும். லக்னத்தில் சனி பகவான் இருக்கிறப்ப சோம்பேறித்தனம் ரொம்ப அதிகமாகும். அதனாலேயும் உடம்பு கெடும். சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு என்ன செய்யறது, மூளையே வேலை செய்யலை, மந்துன்னு இருக்கு, டல்லாக இருக்குது அப்படின்னு உட்காந்துட்டு உடம்பை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதனால தான் படுத்தோம் உடம்பை கவனிச்சிக்கணும்னு சொன்னேன். பிஸி ஆகிக்கணும், எதையாவது செஞ்சுட்டு ஓடிட்டு இருக்கணும் 7:30. அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லாட்டி 7:30 சோம்பேறித்தனமாக சோம்பி திரிஞ்சிங்கன்னா அவ்வளோதான், ரொம்ப சிக்கலாகும் உங்களுக்கு. அந்த செவ்வாயும் 5ஆம் இடத்துல நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்குன்றிருக்கேன். ஸோ செவ்வாய் அண்டு கேது உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை அவன் அருளால் தரப்போகிறாங்க. அப்போ அவன் அருளை பிடிச்சிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி அர்த்தாஷ்டம குரு உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவதில் பிரச்சனை, அந்தஸ்து மரியாதை போவது, தொழில் வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை வர்றது, இப்படிலாம் கூட ஏற்படுத்துவார். அந்த பிரச்சனையை கொடுக்கறதே நீங்கள் பெரிய ஆள் ஆகிறதுக்கு தான் அப்படின்னு புரிஞ்சிக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது முறையாயிடும். இந்த குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவில் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. இல்லாட்டி தொழில் வேலை ரீதியாக பயங்கர குடைச்சல் பிரச்சனைகள் அதை கொடுப்பார். 6ல் உள்ள கேதுவும் அப்படி ஒரு பயமுறுத்தலை கொடுப்பார். நீங்கள் கொஞ்சம் சேஃப்டி ப்ளே பண்ணுற ஆளுங்க தான். யாராவது வித்தியாசமாக பேசுகிறாங்க, வேகமாக கோபமாக பேசுகிறாங்கன்னா அதை மறுத்து பேசுறது, எதிர்த்து பேசுறது, அடைக்கிற மாதிரி பேசுகிறதெல்லாம் வராது உங்களுக்கு. அப்படியே கொஞ்சம் அப்படியே பம்முவீங்க, அதுவே கொஞ்சம் உங்களுக்கு வீக்காகும். அப்போ நீங்கள் அதிரடியாக செயல்படணும். நீங்கள் அப்போதைக்கு அவன் வேகமாக பேசுகிறான்னாலும் விட்டுட்டு அடுத்து அவன்கிட்ட சொல்லணும், இதை மாதிரி பேசுறியனே இது சரியாப்பா, நான் என்ன பண்ணியிருக்கேன்னு அதை எடுத்து உரைக்கிறப்ப புரிய வைக்கிறப்ப அது நல்லபடியாக இருக்கும். அது மெடிடேட் பண்ணால் தான் சமநிலையில் இருப்பீங்க. இல்லாட்டி நீங்கள் கோவம் வந்துச்சுன்னா நீங்களும் கண்ணாப்னான்னு பேசுவீங்க. தடாபுரம். ஏன்னா 2 கூடையமும் செவ்வாய். அப்படி நல்லவர்களாக சுமூகமாக பேசக்கூடிய ஆளுங்க ஓவராக பேச ஆரம்பிச்சிருவீங்க கண்ணாப்னான்ட்டு. அது பொதுவில் வெளியில் பேச பயப்படுவீங்க. ஏன்னா 3ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு ஆகாதவன், அவனே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால ஒரு தைரியம் இருக்காது. ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இது பேச மாட்டீங்க. பங்குதாரர்கள் மற்றவங்களை இணைத்து கொண்டு தான் பேசுவீங்க. இது 2ல் செவ்வாய் இருக்கிறப்ப அப்போ வேகமாக பேசுவீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட அப்படி பண்ணிடுவீங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, உங்கள் நலன் விரும்பி அவங்கள்ட்டெல்லாம் பண்ணி சிக்கல் ஏற்படுத்துறதுக்கான, பகை விரோதம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பாக போயிடும். ஏன்னா செவ்வாயும் வக்ரம் பெற்றிருக்கார். அமைதியாக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த 5ல் உள்ள செவ்வாய் உங்கள் புத்தியில் ஒரு கொந்தளிப்பு, ஒரு வேகம், ஒரு இயலாமையை ஏற்படுத்த மாட்டார். என்ன கண்டவன் மதிக்க மாட்டேங்கிறான், நான் எப்படி வாழ்ந்தவன் எப்படி இருந்தவன் அப்படிங்கிற மாதிரி ஏஜ்டு பீப்புளுக்கும் அண்டு நடுத்தர இவங்களுக்கு ஒன்றும் நான் என்கிட்ட என்ன திறமை இருக்குது, என்னுடைய ஸ்கில் எப்படி, நான் என்ன படிச்சிருக்கேன், அதுக்கேற்ற வாய்ப்பு கிடைக்கல, மற்றவன் மதிக்கலை அப்படின்னு சொல்லி ஏங்குறதும், படிப்பு இதில் இருக்கிறவங்க சோம்பேறித்தனத்தில் நல்லா ஒரு ரூ படித்தா அவங்க மனசில் நிற்கும், அதை படிக்காமல் தேவையில்லாத வேலைகளை பார்க்கறது, இப்படிலாம் பண்ணுற மாதிரி இந்த ஆண்டு வந்துடும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். நான் ஒரு அந்த கேது வாழை உண்டி இந்த பாஸ்மார்க் போட்டிருக்கேன். கேது 6ஆம் இடத்துலேருந்து அது சிம்ம கேதுவாக இருக்கிறதால கோபம் வேகத்தை ஏற்படுத்துவார். மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மற்றவங்க சூழல்கிட்ட பெரிய பிரச்சனை வராமையும் வித்தை திறமையை வெளிப்படுத்தும்படியும் உங்களால் பண்ண முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மீண்டும் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.